நூலோடு பொருள் வையின் வாழ்த்தல் மூலமும் இல்லாதது இல் என்கிறார் திருவள்ளுவர். நூல்களின் வழியே கிடைக்கும் அறிவும் அவை தரும் பொருளும் வாழ்வின் அடிப்படையாகும். மாண்புமிகு விருந்தினர்களே, ஆர்வலர்களே, பெண்மணிகளே, பெருமக்களே, இன்று நமது உள்ளங்களுக்கெல்லாம் நறுமணம் வீசும் ஒரு புனித நிகழ்வு நடைபெற இருக்கிறது. முனைவர் சிவகாம சுந்தரி அவர்கள் எழுதிய மாதவம் செய்திட வேண்டும் அம்மா என்னும் இருமொழி குறுநாவலின் வெளியீட்டு விழாவிற்கு அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். நூல் வெளியீடு என்பது வெறும் ஒரு நிகழ்ச்சி அல்ல. அது ஒரு எழுத்தாளரின் கனவு, கண்ணீர், சிந்தனை, சுய உழைப்பின் பூரணத்தை கொண்டாடும் ஒரு தருணமாகும். இத்தகைய தருணத்தை இன்று நாம் அனைவரும் சேர்ந்து கொண்டாட வருகை தந்திருக்கிறோம். உங்கள் அனைவரையும் இவ்விழாவிற்கு அழைப்பதில் பெருமை கொள்கிறோம். குற்று விளக்கு ஏற்றி விழாவை தொடங்கலாம். வேதா கோபாலன் அவர்கள், திருமதி வசந்தா அவர்கள், திருமதி சாந்தி அவர்கள், திருமதி லதா சரவணன் அவர்கள், திருமதி லக்ஷ்மி அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
விழாவிற்கு தலைமை ஏற்க வந்திருக்கும் நாவலாசிரியர் ஜோதிடர் திருமதி வேதா கோபாலன் அவர்களையும், கவிஞர் சிறார் இலக்கிய எழுத்தாளர் மற்றும் பதிப்பாளர் கன்னிக்கோவில் திரு ராஜா அவர்களையும், எழுத்தாளர் டாக்டர் ஜே பாஸ்கரன் அவர்களையும், எழுத்தாளர் திருமதி லதா சரவணன் அவர்களையும், எழுத்தாளர் திரு தமிழ்ச்செல்வன் ரத்ன பாண்டியன் அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அனைத்திற்கும் ஆதியாக இருப்பது பிரம்மன் என்பதை வள்ளுவ பெருந்தகை வலியுறுத்துகிறார்.
அபீஷ்டவரத மகா கணபதி சுபீட்சம் தந்தருள் தொந்தி கணபதி அபீஷ்டவரத மகா கணபதி மகா கணபதி மகா கணபதி. அபிராமி பர்வத சங்கர கணபதி அபிராமி பர்வத சங்கர கணபதி சோபித மூர்த்தி சுந்தர கணபதி சோபித மூர்த்தி சுந்தர கணபதி அபீஷ்டவரத மகா கணபதி சுபீட்சம் தந்தருள் தொந்தி கணபதி அபீஷ்டவரத மகா கணபதி மகா கணபதி மகா கணபதி. நாபி தாமரையான் நாரணன் மருகான் நாபி தாமரையான் நாரணன் மருகான் கபிலவர்ணன் கமல கணபதி தீபமங்கள ஜோதி கணபதி தீபமங்கள ஜோதி கணபதி இமவாமுகனே இஷ்ட கணபதி இமவாமுகனே இஷ்ட கணபதி அபீஷ்டவரத மகா கணபதி சுபீக்ஷம் தந்தருள் தொந்தி கணபதி அபீஷ்டவரத மகா கணபதி மகா கணபதி மகா கணபதி.
ஒரு நிகழ்ச்சியின் அழகான துவக்கம் வரவேற்புரையால் தான் அமையும். விருந்தினரை அன்போடு அணுகும் அந்த கையொப்பம் நிகழ்ச்சியின் தன்மையை வெளிப்படுத்தும். இப்போது வரவேற்புரை வழங்க வத்தலகுண்டுவில் KLR naturals என்ற நிறுவனத்தை நடத்தி வரும் திரு லட்சுமி நாராயணன் அவர்களை மேடைக்கு வரவேற்கிறேன்.
அனைவருக்கும் அன்பான மாலை நேர வணக்கங்கள். எங்கள் குடும்பத்தின் பெருமையாக வழங்கும் எங்களது குடும்பத்தின் பெருமையாக வழங்கும் எனது அருமை சகோதரி எனது உடன்பிறப்பு சிவகாம சுந்தரி அவர்களின் மாதவம் செய்திட வேண்டுமம்மா என்ற குறுநாவல் வெளியீட்டு விழாவிற்கு வந்துள்ள தலைமையேற்று வந்துள்ள நாவலாசிரியர் ஜோதிடர் திருமதி வேதாகோபாலன் அவர்களை எங்கள் குடும்பத்தின் சார்பாக வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறோம். மற்றும் இறைவணக்கம் பாடி அமர்ந்துள்ள எனது அருமை மருமகள் திருமதி பார்கவி சதீஷ் அவர்களையும் வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறேன். இந்த நூலை வெளியிட்டு வாழ்த்துவதற்காக வந்துள்ள கவிஞர் சிறார் இலக்கிய எழுத்தாளர் மற்றும் பதிப்பாளர் கன்னிக்கோவில் திரு ராஜா சார் அவர்களையும் வருக வருக என எங்கள் குடும்பத்தின் சார்பாக வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நூலின் முதல் படியை பெற்றுக்கொண்டு சிறப்பிக்க வந்துள்ள எனது அருமை அத்திம்பேர் என்ற மாமா நாகமணி அவர்களையும் மற்றும் கவிஞர் திருமதி அன்புச்செல்வி சுப்ராஜ் அவர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்த்துரைக்கு வந்துள்ள எழுத்துலக ஆளுமைகள் எழுத்தாளர் டாக்டர் ஜே பாஸ்கரன் சார் அவர்களை எங்கள் குடும்பத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் எழுத்தாளர் திருமதி லதா சரவணன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் இந்த வெளியீட்டு விழாவிற்கு ஏற்புரை வழங்க உள்ள எனது அருமை சகோதரி சிவகாம சுந்தரி அவர்களை வருக என வரவேற்கிறேன். நன்றியுரை கூற இருக்கும் எனது அருமை அத்திம்பேர் நாகமணி அவர்களை வருக என வரவேற்கிறேன். மேலும் இந்த நிகழ்ச்சியை அழகாக இணைப்புரை செய்து சிறப்பிக்க வந்துள்ள அருமை சகோதரி கவிஞர் திருமதி கவிதா ராஜசேகர் அவர்களை எங்கள் குடும்பத்தின் சார்பாக வருக என வரவேற்கிறேன். மற்றும் நிகழ்ச்சி மேலாண்மை ஒருங்கிணைப்பு செய்ய வந்துள்ள அன்பு அண்ணா எழுத்தாளர் மடிப்பாக்கம் திரு வெங்கட் அண்ணா அவர்களையும் எங்கள் குடும்பத்தின் சார்பாக வருக என வரவேற்கிறேன். மற்றும் SSM ஸ்கூலை சேர்ந்த ஆசிரியர்கள் மற்றும் நிர்வாகிகள் மற்றும் கல்வி ஆலோசகர் சந்தானம் சார் அவர்களையும் வருவர் என வரவேற்கிறேன். மேலும் பேனாக்கள் பேரவையினால் சேர்ந்த அனைத்து உறுப்பினர்களையும் எங்கள் குடும்பத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
புது பக்கங்கள் திறக்கும் போது புது பயணம் தொடங்கும். புது கதைகள் சொன்னால் புது கனவுகள் மலரும். இன்று நாம் அனைவரும் காத்திருந்த மிக முக்கிய தருணம். மாதவம் செய்திட வேண்டுமம்மா படைப்பின் பக்கங்களில் உறைந்திருக்கும் சிந்தனைகள் இன்று வாசகர்கள் கைகளில் வந்து சேரிருக்கின்றன. நாவர் ஜோதிடர் வேதாகோபாலன் அவர்களின் தகவான தலைமையில் நூல் வெளியீட்டு விழா நடைபெற உள்ளது. இப்போது நூலை வெளியிட கவிஞர், சிறார் இலக்கிய எழுத்தாளர் மற்றும் பதிப்பாளர் கன்னிக்கோவில் திரு ராஜா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். மேலும் நூலின் முதல் படியை பெற்றுக்கொள்வதற்காக திரு ஹெச் நாகமணி அவர்களையும் உடன் கவிஞர் திருமணி அன்பு செல்வி சுப்புராஜு அவர்களையும் அன்புடன் அழைக்கிறோம். திருமதி அன்பு செல்வி சுப்புராஜு அவர்களுக்கு முனைவர் சிவகாம சுந்தரி அவர்கள் கௌரவிப்பார்கள்.
வேதா கோபாலன் அவர்கள் தனித்துவமான சிந்தனைகளால் தமிழ் இலக்கிய உலகில் தடம் பதித்தவர். இவருடைய முதல் சிறுகதை 1980இல் குமுதம் பத்திரிகையில் வெளியானது. இதுவரை சுமார் 850 சிறுகதைகள் எழுதியுள்ளார். சிறுகதை வெளிவந்த ஆண்டிலேயே இவருடைய முதல் நாவல் மாலைமதி இதழில் வெளிவந்தது. இதுவரை 50 நாவல்கள் வெளியிட்டுள்ளார். அவற்றில் குறு நாவல்களும் அடங்கும். குமுதம், ஆனந்த விகடன், கல்கி, குங்குமம், சாவி, மங்கையர் மலர், கலைமகள், குமுதம் சிநேகிதி போன்ற பல பத்திரிகைகளிலும் மின்னம்பலம் போன்ற மின் இதழ்களில் இவருடைய கதைகள், கட்டுரைகள் மற்றும் பேட்டிகள் வெளிவந்துள்ளன. இன்றும் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. தொலைக்காட்சிகளில் ஆன்மீகம் தொடர்பான சொற்பொழிவுகளை நிகழ்த்துகிறார். கடந்த 40 வருடங்களாக முழு நேர ஜோதிடராகவும் உள்ளார். அவரை வரவேற்பதில் மிகவும் பெருமிதம் கொள்கிறோம். தமது கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த மேடம் சிவகாம சுந்தரி மேடமை எனக்கு எப்படி தெரியும்னாக்கா, இவங்க படித்த பயோடேட்டா ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது. கொஞ்சம் மாற்றிக்கலாம், அடுத்த தரத்துலேருந்து அடுத்த புக் ரிலீஸ் ஃபங்க்ஷனில் நம்ம மாற்றிடுவோம் சரியா? அது ஸ்கோர்லாம் என்ன இருக்கு இல்லையா, நம்பரில் என்ன இருக்குது. மேடம் சிவகாம சுந்தரி எனக்கு எப்படி தெரியும்னா, இப்போ சொன்னாங்களே எஸ்எஸ்எம் ஸ்கூல், இந்த எஸ்எஸ்எம் ஸ்கூலில் எங்கள் வீட்டு பொண்ணு ஒன்று படிக்கிறா. அவள் வந்து இவங்களை பற்றி ரொம்ப புகழ்ந்து சொல்லினே இருப்பாள். இப்போ அவள் பிஜியே முடிச்சிட்டா. அவள் சொல்கிற போது இவங்களை பற்றி ரொம்ப இது பண்ணி நான் சொன்னேன், ஒரு குமுதம் சிநேகிதிக்கு ஒரு பேட்டி ஒன்று கொடுப்பாங்களா அவங்க அப்படின்னு. She happily agreed. அவங்க ஒரு நல்ல பேட்டி ஒன்று கொடுத்தாங்க. அப்போலேருந்து தான் எனக்கு அவங்கள தெரியும். பட் I never knew இவங்க வந்து இவ்வளோ ஒரு இவங்களோட விஸ்வரூபம்லாம் எனக்கு அப்போ தெரியவே தெரியாது. ஒரு டீச்சர் அப்படின்னு நினச்சேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இவங்களோட வீச்செல்லாம் தெரிய ஆரம்பிச்சுது. இந்த பியூட்டி என்னென்னா, நிறைய மீட்டிங் அந்த இதுலெல்லாம் ஃபேஸ்புக்லலாம் இவங்களை பார்க்குற போது இந்த சிவகாம சுந்தரி மேடம் தான் அந்த சிவகாம சுந்தரின்னு தெரியாமையே நான் கண்டினியூ பண்ணிட்டு இருந்திருக்கேன். பாராட்டலாம் மாதிரி எவ்வளோ சர்டிஃபிகேட் வாங்குறாங்க இவங்க, எவ்வளோ புக் ரிலீஸ் ஃபங்க்ஷனில் இருக்காங்க. அப்புறம் இப்போ சமீபத்தில் ஒரு மீட்டிங்கில் வந்து ப்ரேயர் சாங் பாடின போது இதுவுமா அப்படின்னு நினச்சேன். இவங்களுடைய அதாவது நீ யார் என்று சொல்கிறேன், உன் நண்பர் யார் என்று சொல்கிறேன், நீ யாருன்னு சொல்லாதெல்லாம் ஒரு அந்த காலத்து பழமொழி ஒன்று உண்டு. அதே மாதிரி இப்போல்லாம் வந்து உன்னுடைய நூலுக்கு அணிந்துரை கொடுத்தவர்கள் யார் என்று சொல்லு, நீ யார் என்று சொல்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி இவங்களோட புக்கில் அணிந்துரை பார்த்தபோது டாக்டர் ஜேபி பார்த்தேன். ஓ ரைட், அப்போ இவங்க ரொம்ப பெரிய ஆள், நிஜமாவே பெரிய ஆள். கொஞ்சம் ஏதான ஒன்று இதை பின்னாடி தள்ளலாம், இதை முன்னாடி தள்ளிடலாம் ப்ளீஸ். ரொம்ப அதுலேயே கான்ஷியஸ் போய் நான் கான்சன்ட்ரேஷன் போயின்னு இருக்கேன்.
இவங்க வந்து இவங்களுடைய ஆல்பபெட்டிக்கல் ABCD எல்லாத்தையும் ஒரு டப்பாவில் போட்டு குலுக்கி இவங்க பேர் பின்னாடி ஷஃபிள் பண்ணி போட்டாங்க. அடுத்தது இவங்களுடைய இது பார்த்தாக்கா வில்லிசை, மெல்லிசை, கவிதை, ஹைக்கூ, நாவல். இது குறுநாவலே இல்லை, இது ஆக்சுவலி நாவல் தான். ஆக்சுவலாக அது குறுநாவல்லாம் அந்த லெவல் தாண்டின நாவல். அப்புறம் வந்து டாக்டரை பார்த்தோன்னு வச்சுங்களேன், அவர் வந்து டெர்மட்டாலஜிஸ்ட், கிளினிக்கல் நியூராலஜிஸ்ட். எனக்கு வந்து ஜுவாலஜி பயாலஜிக்கே ஸ்பெல்லிங் தெரியாது. இப்போ இவங்களோட பயோடேட்டெல்லாம் படிச்சுட்டு நீ யாருன்னு கேட்டால் ரைட்டர், ஜோதிடர், ரெண்டே வார்த்தை. இப்போ இந்த க்ரௌடில் நான் எப்படி ஃபிட்டின்னு ஆறேன்னு எனக்கு புரியல. இது நான் இங்கே வந்து இந்த சேரில் வேற ஒருத்தர் உட்காரணும், நான் அந்த ஓரத்தில் உட்கார வேண்டியவ லாரா சப்தரிஷி. என்னுடைய இல்லைப்பா நீலாம் வேற, அப்புறம் சொல்கிறேன் உன்னை பற்றி. லாரா சப்தரிஷி வந்திருக்கணும் இதுக்கு சீஃப் கெஸ்ட்டாக. அவர் ஒரு 15 நாள் முன்னாடி அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு உடனே இவங்க வந்து அந்த வேறு வழி இல்லாமல் சப்ஸ்டியூட் போடுவாங்க பார்த்தீங்களா, 11th பிளேயரை தூக்கி முதல்ல போடுவாங்களா, அந்த மாதிரி முதல்ல போட்டாங்க, நடுவில் போடாமல். ஸோ அதுக்கு ஒரு சப்தரிஷிக்கும் ஒரு அவருக்கு உடம்பு சீக்கிரம் சரியாகணும்னு வேண்டிக்கிறேன். இது ஒன்று. அப்புறம் மேடம் சார், இந்த ரெண்டு பேருக்கு நடுவில் நானும் வந்திருக்கிறதுங்கிறது ஒரு ரொம்ப பெரிய ஒரு ப்ரிவிலேஜாக நினைக்கிறேன். இது ஒரு கௌரவமாக நினச்சி அதுக்கு முதல்ல ஒரு நன்றி சொல்லிடுறேன். அண்ட் then இந்த நாவல் இது வந்து எனக்கு கொஞ்ச நாள் முன்னாடியே கொடுத்துட்டாங்க நல்ல வேலையாக. நிறைய மீட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த நாவல் நன்றாக உள்ளது, நன்றாக எழுதியிருக்கிறார் அப்படின்லாம் எப்படி நன்றா வேறு மாதிரி பேச போகிறதில்ல, நல்லா இல்லை அப்படின்னு நான் மேடையில் வந்து பேசுவாங்க. பட் இது வந்து நான் பார்த்தபோது ஆக்சுவலி முதல்ல ரெண்டு விஷயம் மைனஸ் பாயிண்ட்டாக நினச்சேன். அப்புறம் பார்த்தா அது அப்படி இல்லை. டைட்டில் பார்த்தபோது என்ன பழைய டைட்டில் வச்சுருக்காங்களே இவங்க, அந்த காலத்து இது பாரதியாரோட இதெல்லாம் எவ்வளோ பேர் எடுத்து கிழிச்சு போட்ட டைட்டில் அப்படின்னு நினச்சிட்டு படிக்க ஆரம்பித்தேன். இந்த டைட்டிலுக்கு என்ன பெரிய முக்கியத்துவம்ன்றது, அது மாதவங்கிறது அந்த அர்த்தத்திலேயே அவங்க கொண்டு வரல. உள்ள பெரிய பெரிய ட்விஸ்டெல்லாம் வச்சுருக்காங்க அந்த அந்த நேம் மாதவம்ன்ற பேரை வச்சு. முதல்ல பேசுறதுல இது ஒரு அட்வான்டேஜ். இவங்கெல்லாம் வச்சுருக்கிற பாயிண்ட்லாம் நான் பேசிடுவேன், அவன் வழி மொழிகிறேன், வழியிலேயே மொழிகிறேன்னு. அப்புறம் வந்து இவங்க வந்து இந்த கதையோட டைட்டில் இந்த மாதவம், ஒரு நான் கதையெல்லாம் சொல்லிட மாட்டேன், நீங்கள் எல்லாருமே வாங்கி படிங்க, ரொம்ப அருமையான புக்கு. மாதவம்னு ஒரு பேர் ஏன் வச்சாங்க அந்த குழந்தைக்கு? உடனே நேச்சுரலி பழைய காதலன் பேர் வச்சுட்டாங்க போல இருக்கு அப்படின்னு நினைப்போம். ரெண்டு விஷயம் நினச்சேன் நான். 30-40 வருஷம் முன்னாடி வந்திருக்க வேண்டிய கதை. ஒரு புருஷன் வந்து எப்படியா இருப்பான், ஒரு சாடிஸ்டா இதெல்லாம், இப்பெல்லாம் அப்படிலாம் இல்லை, எல்லாருமே டிஷ்வாஷர் ஆன் பண்ணுற ஹஸ்பண்ட்ஸ் தான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்படிலாம் கொடுமைக்கார புருஷன்லாம் இன்றைக்கும் இருக்காங்களா என்ன? இல்லையே. அதுவும் இப்படி ஒர்க் பண்ணி சம்பாதிக்கிற ஒரு லேடிக்கே என்று நினைத்து கொண்டிருந்தேன். இந்த புக்கை படிக்கிற போதும் அந்த கமெண்ட் என் மனசில் வந்தது, எங்கள் காலத்தில் நாங்கள் எழுதியிருக்க வேண்டிய நாவலை ஏன் இவங்க இப்போ எழுதியிருக்காங்க அப்படின்னு.
பட் அது வேணும்ன்ட்டு எனக்கு வந்து கடவுள் வந்து குற்றத்துக்காகவோ என்னவோ இந்த புக்கை நான் படித்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆயிருக்குமா நீங்கள் அனுப்பி இந்த 2 மந்த்ஸில் அட்லீஸ்ட் ஒரு 10 பேர் என்கிட்ட வந்து இது தன் கதை மாதிரி அவங்க வந்து என்கிட்ட வந்து புலம்பினாங்க. எங்கள் வீட்டுக்காரர் இப்படி இருக்காரு அப்படி, இப்படியுமாமா இப்பவுமாமா இருக்காங்கன்னா எப்பவும் இதுவும் உண்டு வரதட்சணையும் உண்டுன்னாங்க. எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. அப்புறம் இந்த வழக்கமான கிளீஷே கதை மாதிரி போனாலும் நடுவில் திடீர்னு ஒரு ட்விஸ்ட்டை கொடுத்தாங்க. சரி, இந்த ட்விஸ்டோட கதை முடிஞ்சிடுது அப்படின்னு நினச்சா அந்த ட்விஸ்ட்டுக்கு ஒரு ட்விஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஒரு ட்விஸ்ட்டு, எண்டே வேற கொடுத்துட்டாங்க. சுஜாதா, ராக்கி ரங்கராஜன் மாதிரியான எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்கிறான்னாக்கா, எல்லோருக்கும் தோன்றும் முடிவை நீங்கள் கொடுக்காதீர்கள், அப்படி கொடுக்கறதானா அதுக்கப்புறம் இன்னொரு ட்விஸ்ட்டை கொடுங்க. இவங்க 2 ஃபோல்டு 3 ஃபோல்டு ட்விஸ்ட் எல்லாம் கொடுத்துட்டாங்க. அதனால இந்த கதை ரொம்ப ஜெயிச்சு மேலே நின்று கடைசியில் வந்து இந்த 2 3 BHKல கடைசியில் வந்து ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுப்பாங்க எல்லாரும், அந்த மாதிரி ஆயிடுச்சு. இந்த கதையில வந்து ஒரு பெரிய ட்விஸ்ட் வந்ததுனால ஒரு பெரிய அந்த டைட்டில் ஒன்று, அந்த ட்விஸ்ட் ஒன்று, இது எல்லாத்தையும் விட நான் ஒண்டர் பண்ண விஷயம் என்னன்னா, நமக்கு வந்து தமிழே தகராறு நிறைய பேருக்கு. இவங்க இந்த நாவலை தமிழ்லையும் எழுதி இங்கிலீஷ்லையும் எழுதியிருக்காங்க. அதுக்கு ஒரு தனி கிளாப்ஸ் கொடுக்கலாம் இவங்களுக்கு. அவ்வளோ ஒரு ஒண்டர்ஃபுல்லான ஒரு அதுவாக இருந்தது. ஒரு சென்டென்ஸ் அதில் எழுதியிருக்காங்க, இளம் வயதிலேயே வெற்றியை அனுபவித்தவர்கள் ஆபத்தானவர்கள். சரியான சிக்ஸர் அது. இந்த பால் வந்து மண்டையில் அடித்த மாதிரி இல்லை, பேட்டே வந்து மண்டையில் அடித்த மாதிரியான வாக்கியம் அது. இவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல் சென்டென்ஸ். அதே மாதிரி டாக்டர் வந்து தன்னோட முன்னுரையில் வந்து வாலியோட கவிதையை ஒன்று மென்ஷன் பண்ணியிருப்பார். நான் ரொம்ப ரசித்த கவிதை அது, மிக மிக ரசித்த கவிதை. அதில் ஒரு லைன் வரும். நம்மளாம் பாரதியார் என்ன சொல்லுவோம், முண்டாசி கவிஞர்னுவோம், விடுதலை கவிஞர்னுவோம், அது இது எல்லாம் சொல்லுவோம். இவர் எழுதியிருக்காரு, செத்த பிறகும் உயிரோடு இருக்கும் செல்லம்மாளின் புருஷன் அப்படின்னு வாலி எழுதியிருப்பார். அதை இவர் மேற்கோள், அதாவது வாலி கொட்டி கிடக்கிறார் எல்லா இடத்துலையும், எம்ஜிஆர் பாட்டுலேருந்து எல்லா தனிக்கவிதையிலேருந்து இதுலேருந்து ராமகாதையிலேருந்து எல்லாத்துலேயும் கொட்டி கிடக்கிறார். அந்த கிளி வந்து நெல் பொறுக்கிற மாதிரி அந்த லைனை எடுத்து இவர் குறிப்பிட்டதுலேருந்து இவருடைய உயர்வு நமக்கு புரியுது. லதா சரவணன் இவளை தனியாக புகழ்ந்தா என்னை அடிக்க வந்துடுவா, ஏன்னா அவ என் பொண்ணு. ஆனாலும் நானும் அவளும் ஒரே மேடையில் ஷேர் பண்ணிக்கிறது எனக்கு ஒரு பெருமிதமாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. இங்கே இருக்கிற பல முகங்கள் வந்து ரொம்ப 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 ஃபெமிலியரான முகங்கள். அதாவது ஒரு மீட்டிங்கில் என்கிட்ட ஒருத்தர் சொன்னார், திருப்பூர் கிருஷ்ணன் சொன்னார், நீங்கள் குறிப்பிட்டு யார் பேரையும் சொல்லிடாதீங்க, நீங்கள் குறிப்பிட்டு சொல்கிற 10 பேரை விட நீங்கள் குறிப்பிடாத சொல்கிற அந்த ஒருத்தருக்கு வர வழி ரொம்ப பெருசாக இருக்கும். அதனால பேர் பேராக சொல்ல விரும்பலை. இங்கே இருக்கிற எல்லோருமே எனக்கு அநேகமாக தெரிந்தவர்கள், அத்தனை பேருக்கும் என்னுடைய நமஸ்காரம். அப்புறம் இதோடு கூட இப்போ ஒரு சாரி ஒன்று சொல்லிக்கணும். ரொம்ப அர்ஜென்ட்டாக நான் இன்னொரு மீட்டிங் ஒன்று போக வேண்டியிருக்கேன். அந்த மீட்டிங் வந்து சப்போஸ் டு பி 5 o'clock. நிச்சயமாக அவ்வளோ சீக்கிரம் போக முடியாது என்னால்.
வக்கீல் சுமதி அவங்க வந்து அவங்களுடைய சகோதரி பேரில் ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிச்சிருக்காங்க. அதோடைய 2வது ஆண்டு விழா ப்ளஸ் சகோதரியோட 2வது நினைவு நாள், அந்த ஃபங்க்ஷன் அவங்க கொண்டாடுறாங்க. ஐ மீன் இது பண்ணுறாங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப இதுவாக கூப்பிட்டுருக்காங்க என்ன. அதனால் நான் எப்பவுமே இந்த பாதியில் எதிர உட்காந்துருந்தாலே பாதியில் எழுந்து போகிறது கொஞ்சம் மரியாதை குறைவுன்னு நினைக்கிறவ. மேடையில் இருக்கிற சக எழுத்தா பெரிய பெரிய மனிதர்களுக்கு நடுவில் உட்காந்துன்னு பாதியில் எழுந்து போகிறது ரொம்ப இதாக இருக்கும். இன்னொரு 10-15 மினிட்ஸில் நான் கிளம்பி போகிறதுக்கு உங்களுடைய அனுமதி வேணும். அண்டு அற்புதமான புக் எழுதியிருக்காங்க சிவகாமி மேடம். சிவகாமி மேடம் பேர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா என்னுடைய டியர் ஃப்ரெண்டு ஒன்றாம் கிளாஸ்லேருந்து இன்னி வரைக்கும் டியர் ஃப்ரெண்ட். அவள் பேர் சிவகாம சுந்தரி. நாங்கள் சிவகாமின்னு தான் கூப்பிடுவோம். அதனாலேயே ஃபர்ஸ்ட் அட்ராக்ஷன் எனக்கு இவங்க பேரில். இவங்க வந்து இது மாதிரி இன்னும் ரொம்ப நிறைய எழுத போகிறாங்க தெரியும். அவங்களோட வீச்சே எங்கேயோ போகிறது. எங்கேயோ நம்மளாம் சொன்னால் எல்லாரும் ஆமா ஆமான்னு சொல்ல மாட்டாங்க. அவங்க பேசினா எல்லாரும் ஆமா ஆமான்னுவாங்க. வில்லிசை கலைஞர். அப்படிப்பட்டவங்களுக்கு மேலும் மேலும் பல வெற்றிகள் குவியட்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் அருமையான பேச்சை கேட்டதில் நாங்கள் அனைவரும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம் மேடம். Thank you.
Sivakami Sundari Nagamani அவர்களின் புத்தகத்தை நான் வெளியிட்டு அங்கே வந்திருக்கணும். நியாயமா முடியல, தவிர்க்க முடியாத காரணங்களால் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே சொல்லியிருந்தாரு இவர் மடிப்பாக்கம் வெங்கட். புத்தக வெளியீடுக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். முக்கியமான விஷயம், ஒரே புஸ்தகத்துல உங்களுடைய டிரான்ஸ்லேஷனும் சேர்த்து போட்டீங்கிறது ஒரு பெரிய ஆச்சரியமான அபாரமான புதுமையான விஷயம். வாழ்த்துக்கள். வெளியீட்டு விழா நல்லபடியாக நடக்கிறதுக்கு வாழ்த்துகிறேன். வேதா கோபாலன் அவர்களை வாழ்த்தி, நான் அங்கே இருக்கிற மாதிரி ஃபீல்டில் நான் இருக்கேன். அதை நான் இங்கேருந்தே பார்க்குற மாதிரி பார்த்துட்டு இருக்கேன்.
நாவலாசிரியர் ஜோதிடர் திருமதி வேதா கோபாலன் அவர்களுக்கு பயனாடையும் நினைவு பரிசும் கவிஞர் அன்பு செல்வி சுப்பராஜு அவர்கள் வழங்குவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு மருத்துவமனைக்கு போறோம் அப்படின்னா ஒரு குழந்தையை பார்க்க போறோம், ஏதாவது கையில வாங்கிட்டு போகணும். நம்ம வாங்கிட்டு போற பொருள் அந்த குழந்தைக்கு பிடிக்கணும். பிறந்த குழந்தைக்கு என்ன பிடிக்கும் நமக்கு என்ன தெரியும்? நம்ம என்ன செய்வோம்? அதிகபட்சமா அந்த குழந்தைக்கு போடக்கூடிய உடை அல்லது அது விளையாடக்கூடிய பொருட்கள், இதெல்லாம் வந்து குழந்தை வளர்ந்த போதுதான் நம்ம வந்து அது இயல்பா எடுத்துக்கோம். ஆனா பிறந்த குழந்தைக்கு என்ன போடணும் அப்படின்றத தெரிஞ்சவங்க தான் எழுத்தாளராக இருக்க முடியும் நான் நம்புறேன். அந்த விதத்துல இன்னைக்கு பிறந்திருக்கிற இந்த குழந்தைக்கு அதோட தாய்க்கு நான் ஒரு பரிசு கொடுக்க போறேன். அந்த பரிசு உங்களுக்கும் பிடிச்சமான பரிசா இருக்கும் நான் நம்புறேன்.
பாருங்க, கீபோர்டு நினச்சிட்டாங்க. இது ரொம்ப ரொம்ப கீபோர்டு தான். எதுவுமே நம்மளை கீ கொடுக்குற போர்டு தெரியும் இல்லையா? லதாக்கு தெரியும். லதாவும் நானும் சேர்ந்து உங்களுக்கு.